இரண்டாவது தினமாக இன்று காலை முதல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே பல்வேறு அம்சங்களை உங்களுக்காக நாங்கள் வெளிக்கொண்டு வந்திருந்தோம். பாடசாலை மாணவர்களுடைய திறமைகள், பாடசாலை மாணவர்களுடைய கல்விசார் விடயங்களோடு ஒன்றித்து இருக்கின்ற நம் நாடு எதிர்பார்க்கின்ற பல புத்தாக்க விடயங்களோடு தொடர்பான பல்வேறு விடயங்கள் இங்கிருக்கிறது. இன்று மாலை வேளை வரைக்கும் நீங்களும் வருகை தந்து இந்த விடயங்களை எல்லாம் பார்க்க முடியும். உங்களுடைய பிள்ளைகளை அழைத்து வாருங்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த வேளையிலே எங்களோடு பிரபல கவிஞர், எழுத்தாளர் என்று பன்முக ஆளுமை மிக்க இந்த பாடசாலையிலே கல்வி கற்று ஒரு ஆசிரியராக வெளிவந்து இந்த பாடசாலை மாணவர்களுக்கும் சமூகத்துக்கும் மண்ணுக்கும் அரும்பணி ஆற்றி இமாம் கசாலி வித்யாலயத்திலே ஒரு ஆசிரியையாக தொழிற்பட்டு வருகின்ற அண்மையில் ஒரு சிறந்த கவிஞர் என்ற நாமத்தை உலகறிய செய்திருக்கிறார். ஒரு நூலை கூட வெளியிட்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு கவிஞரை உண்மையிலே அவருடைய கவித்துவ பார்வையிலும் ஆசிரியத்துவம் என்ற பார்வையிலும் இவ்வாறான விடயங்கள், இந்த பாடசாலையில் நடக்கின்ற இந்த கண்காட்சி புத்தாக்க விடயங்கள், மாணவர்களுடைய செயற்பாடுகள், இந்த பாடசாலை அதிபர் நிர்வாகத்தினர் மேற்கொண்டிருக்கின்ற இந்த விடயங்கள் அவருடைய பார்வையில் எவ்வாறு இருக்கிறது என்பதை இப்பொழுது நாங்கள் கீறல் சமூக தொலைக்காட்சிக்காக, ஒளிவில் இன்ஃபோ ஊடகத்திற்காக உங்களுக்காக நாங்கள் அறிவதற்கு அவரோடு நாங்கள் பேச போகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் கவிஞர் அவர்களே.
வலைக்கும் சலாம். நன்றி ரியாஸ். உண்மையிலேயே மிகவும் ஒரு மகிழ்வான தருணத்தில் நாங்கள் அனைவரும் இருந்து கொண்டிருக்கின்றோம். எனது பாடசாலை, எனது தாய் பாடசாலை ஆகிய கமு அல் மஸ்ஹர் பெண்கள் உயர்தர பாடசாலையிலே பாடசாலையிலே மாபெரும் ஒரு கண்காட்சி இரண்டாவது நாளாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு நேற்று மாலையிலிருந்து மிகவும் சிறப்பான முறையிலே இதனை திட்டமிட்டிருந்தார்கள். காலையில் பாடசாலை மாணவர்களும் மாலை மதியம் இரண்டு மணியிலிருந்து ஐந்து ஆறு மணி வரை பொதுமக்களும் வந்து பார்வையிடக்கூடியதாக மிகவும் நேர்த்தியாக இந்த கண்காட்சி திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே நாங்கள் வியக்கக்கூடிய அளவுக்கு எமது ஊர் மக்கள், எமது ஊர் சகோதரிகள், வெளியூரை சார்ந்த சகோதர சகோதரிகள் அனைவரும் சாறை சாரியாக வந்து எங்களுடைய மாணவர்களினுடைய திறன்களை ரசித்து ஆக்கங்களை வியந்து எங்கள் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு புத்தூக்கத்தை அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இந்த கண்காட்சி இருக்கின்றது. இதிலே நான் இந்த பாடசாலையிலே படித்து இங்கு பதினைந்து வருடங்கள் சேவையாற்றி இருந்தாலும் தற்பொழுது இந்த பாடசாலையினுடைய பழைய மாணவ சங்கத்தின் செயலாளர் என்ற ரீதியிலே இந்த கண்காட்சியிலே பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றேன். அத்தோடு எமது கல்முனை வலயத்தின் சித்திர கல்வி ஆசிரியர்கள், முழு கல்முனை வலயத்தின் சித்திர கல்வி ஆசிரியர்களும் சேர்ந்து எமது வலயத்தில் உள்ள அனைத்து மாணவர்களினுடைய சிறந்த சித்திர ஆக்கங்களையும் எடுத்து பிரிவு ரீதியாக வகைப்படுத்தி முப்பத்தி இரண்டு, முப்பத்தி மூன்று, முப்பத்தி நான்காம் காட்சி கூடங்களிலே நாங்கள் வடிவமைத்து காட்சிப்படுத்தி இருக்கின்றோம். அதிலிருந்து சிறந்த ஆக்கங்களை வலய ரீதியாக தெரிவு செய்து நாங்கள் மாகாண மட்டத்திலே நடைபெறுகின்ற கண்காட்சிக்கு போட்டிக்கு அனுப்புவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம்.
இன்னும் இந்த கண்காட்சியை பற்றி நாங்கள் சொல்ல வேண்டுமானால், தற்போதைய புதிய கல்வி சீர்திருத்தத்தின் அடிப்படையில் மாணவர்களுடைய செயற்திறன்களை வெளிக்கொண்டு வருகின்ற ஒரு அமைப்பிலே புத்தாக்க செயற்பாடுகளை, அவர்களுடைய திறன்களை, ஆளுமை விருத்திகளை மேற்கொள்ளக்கூடிய வகையிலே இந்த கண்காட்சி ஒரு வாய்ப்பாக இருக்கிறது என்று கூறலாம்.
புதிய கல்வி முறையிலும் இவ்வாறான விடயங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது.
முன்னுரிமை அளிக்கப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக எமது மஸ்ஹர் பாடசாலை மாணவிகள் மிகச்சிறந்த பர்சனாலிட்டி, ஆளுமையுடைய மாணவர்களாக இருப்பதற்கு இவ்வாறான செயற்பாடுகளும் காரணம். சிறப்பான நிர்வாக வழிநடாத்தலின் கீழ் மிக நேர்த்தியாக ஒவ்வொரு காட்சி கூடங்களும் மிகவும் நேர்த்தியாகவும் ஒழுங்காகவும் அழகாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளதை ஒரு சித்திர சித்திர ஆசிரியர் என்கின்ற ரீதியிலே நான் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
உண்மையிலே இந்த மஸ்ஹர் உயர் பாடசாலை நமது பிராந்தியத்திலே பல ஆளுமைகளை, பெண் ஆளுமைகளை வெளிக்கொணர்ந்திருக்கிறது. அதற்கு நீங்கள் ஒரு சான்று. ஒரு சித்திரப்பாட ஆசிரியர், கவித்துவத்தோடு கலைநயத்தோடு பல்வேறு விடயங்களை உலகறிய செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பாடசாலையிலே கற்று ஒரு ஆசிரியராக வெளிவந்திருக்கிறீர்கள். பல விடயங்களை இமாம் கசாலி வித்யாலயத்திலே ஆற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே பெண் ஆளுமைகளை இந்த பாடசாலை இன்னும் தர வேண்டும் என்று, பெற வேண்டும் என்று எங்களுடைய பிரதி மாகாண பணிப்பாளர் கூட சொல்லியிருந்தார். அதற்கு எங்களுடைய ரியாசா எம் ஜவாஹிர் அவர்கள் சான்றாக இந்த வேளையிலே இருக்கிறார். சரி, இந்த நிகழ்வை தாண்டி ஒரு பிரத்யேகமான ஒரு கேள்வி என்னவென்றால், பாடசாலையிலே ஒரு ஆசிரியையாக பணியாற்றுகிறீர்கள், பல சமூக அமைப்புகளிலுடைய செயற்பாடுகளில் இருக்கிறீர்கள், பாடசாலையுடைய வேலைப்பளுக்கள் மிக அதிகமாக இருக்கும், குடும்ப பெண்ணாக இருக்கிறீர்கள், பிள்ளைகளை பார்க்க வேண்டும், குடும்ப வேலை என்பது மிக சுமையான ஒரு விடயம் இந்த நாட்களில். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் எவ்வாறு எழுத்துத்துறைக்குள் கால் பதித்தீர்கள்? உங்களை எழுத்துத்துறை எவ்வாறு எழுத ஆரம்பிக்க தூண்டியது என்ற விடயங்களை சொல்ல வேண்டும். இப்பொழுதும் எழுதி கொண்டிருக்கிறீர்களா? அடிக்கடி முகநூல் வாயிலாக உங்களுடைய கவிதைகளை, ஆக்கங்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. புதிய புத்தகங்கள் ஏதாவது வெளியிடுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறீர்களா? தொடர்ந்து தேர்ச்சியாக எவ்வாறு நீங்கள் எழுதி எழுதி கொண்டிருப்பதற்கு நேரம் முகாமைத்துவத்தை நீங்கள் கடைபிடிக்கிறீர்கள் என்ற விடயத்தை சொல்லலாம்.
நிச்சயமாக ஒரு பல துறை சார்ந்த வேலைகளிலும் நான் ஈடுபட்டு வருவது என்பது எல்லோரும் அறிந்த விடயம். அதற்கு முக்கியமான ஒரு எனக்கு இலகுவான ஒரு விடயமாக இருப்பது என்னுடைய வீட்டு அமைப்பு. என்னுடைய கணவர், தாய் தந்தையர்கள், கணவனுடைய குடும்பத்தவர்கள் எல்லோரும் எனக்கு மிகவும் ஆதரவாக இருக்கின்றார்கள், உற்சாகம் தருபவர்களாக இருக்கின்றார்கள். ஒரு மோட்டிவேஷன் எந்த நேரமும் கிடைத்து கொண்டே இருக்கும். நாம் சளைத்து போகின்ற, களைத்து போகின்ற நேரங்களிலெல்லாம் அதனை கொஞ்சம் தூண்டிவிட்டு தட்டிவிட்டு நம்மளை உஷார்படுத்தக்கூடியவராக என்னுடைய கணவர் இருக்கின்றார். எழுத்துத்துறையில் இன்னும் நிரம்ப சாதிக்க வேண்டும். இப்பொழுதுதான் என்னுடைய முதலாவது நூலை நான் வெளிக்கொண்டு வந்திருக்கின்றேன். அடுத்த நூல் இன்ஷா அல்லாஹ் அவசரமின்றி மிகவும் நிதானமாக அழகிய முறையில் முதல் நூலை விடவும் மிகவும் சிறந்ததாக என்னுடைய அடுத்த நூல் வர வேண்டும் என்பது என்னுடையதும் என் சார்ந்தவர்களினுடையதும் ஒரு அவாவாக இருக்கின்றது.
குறிப்பாக உங்களுடைய கணவரை பற்றி சொன்னீர்கள். உண்மையிலே உங்களுடைய கணவர் ஒரு சிறந்த கிரிக்கெட் விளையாட்டு வீரர். அவரை நீங்கள் வீடு சென்றால் கேட்க வேண்டும், ரியாசை தெரியுமா என்று கேளுங்கள். அவர் மைதானத்திலே நான்கு திசைகளிலும் அப்பொழுது இலங்கை அணியினுடைய வீரர்கள், ஆஸ்திரேலியா அணி வீரர்கள் களத்திலே இருக்கின்ற அந்த நிகழ்நிலை காலத்திலே அவர் இந்த பிராந்தியத்திலே ஒரு சிறந்த கிரிக்கெட் வீரராக அவரை குறிப்பாக சிக்ஸர் சவாஹிர் என்று செல்லமாக எல்லோரும் அழைப்பார்கள். அதே போன்று உங்களுடைய சகோதரர் ஏ பி ரியால் இருக்கிறார். அவர் ஒரு திண்ணமாகவே ஒரு சிறந்த பாடகர். உங்களுடைய தந்தை ஒரு உலமாகாவாக இருக்க வேண்டும் இல்லையா? நிச்சயமாக இப்படி ஒரு கலை கலாசாரத்தோடு மார்க்க விடயங்களோடு ஒன்றித்த ஒருவர், ஒரு பெண் ஆளுமையாக நீங்கள் இருந்து தொழிற்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு இந்த வேளையிலே கீறல் சமூக தொலைக்காட்சி ஒளிவில் இன்ஃபோ நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. இந்த அளவிலே உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெறப் போகின்றோம். உங்களுடைய பொன்னான நேரத்திலே ஒரு சிறிய கருத்தை, வாழ்த்துக்களை சொன்னமைக்கு மிக்க மகிழ்ச்சி நன்றி அடைகின்றோம். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடுகின்ற பொழுது பிரத்தியோகமாக எங்களுடைய பெண் அறிவிப்பாளர்களை அழைத்து வந்து உங்களை பூரணமாக ஒரு செவி காண இருக்கிறோம் என்ற அந்த வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றிகள், வாழ்த்துக்கள். அன்புக்குரிய ஆசிரியை, கவிஞ கவிஞர் என்று பொதுவாகவே சொல்ல முடியும். சரி, அவரிடமிருந்து நாங்கள் விடைபெற்று மீண்டும் பேச வேண்டும் என்றால் நிறைய பேசிக்கொண்டே இருக்கலாம். அவரும் பேசக்கூடியவர். அவருடைய புத்தக திறப்பு விழாவிலே ஒரு அனுபவம் வாய்ந்தவரை போன்று கம்பீரமான மிடுக்கான தோற்றத்தோடு உற்சாகமாக பேசினார். ஆடியன்ஸ் அத்தனை பேரையும் நேர்கள் நெஞ்சங்களை எல்லாம் கவரக்கூடிய வகையிலே அவருடைய பேச்சை நான் கேட்கக்கூடியதாக இருந்தது. வருகை தர முடியாவிட்டாலும் தூரத்திலே இருந்து அவற்றை கேட்கக்கூடியதாக இருந்தது. இமாம் கசாலி வித்யாலயத்திலே இருக்கின்ற ஆலமரத்தை வைத்து அந்த விழுதுகளை, அந்த பழங்களை வைத்து ஒரு கவிதையை வடித்திருந்தார். அந்த கவிதைக்கு ரசி ரசிகனாக கூட நான் இருந்திருக்கிறேன். சரி, இந்த அளவிலே அவரிடம் விடைபெறப் போகின்றோம். நன்றிகள், வாழ்த்துக்கள். ரியாசா எம் சவாஹிர்.
நன்றி ரியாஸ். என்னுடைய பாடசாலையையும் எங்களுடைய பாடசாலையில் நடைபெறுகின்ற மாபெரும் கண்காட்சியையும் கௌரவித்து என்னையும் சிறப்பித்து இந்த நேர்காணலை செய்தமைக்காக நன்றி. அஸ்ஸலாம்.
நன்றி. எமது கீறல் தொலைக்காட்சியோடு என்று இணைந்திருங்கள் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றிகள், வாழ்த்துக்கள்.